இருக்கீங்க எல்லோரும்? Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். எப்படி இருக்கீங்க? சுமையா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஆதம் ரிஷாத், ஆசிம் ரிஃபா, தாஜ் அனசியா, ஜுஹைனா, ஜாஹியா, ஜஃப்னா, ஜாசியா, எப்படி இருக்கீங்க? Welcome. Ahmed Meeral, பாரக்கல்லா. எங்கே ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. நல்லா இருக்கீங்களா? அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. மாஷா அல்லாஹ். சாலிஹ், எப்படி இருக்கீங்க? ருமைசா, நசீபா, வாங்க வாங்க, பாரக்கல்லா ஃபீக்கும். நெக்ஸ்ட், இன்னைக்கு நாம் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எனக்கு வெளியில் வேலையை வேலை இருக்குது, அதனால் போக போகிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் இன்னைக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு மட்டும் இன்ஷா அல்லாஹ் எப்பவும் போல் ஆறே காலுக்கு தான். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். வேறு யார்? எஸ், முகமது ஷரீஃப், முகமது சுஃபியான், உம்மு ஹப்சா, பாரக்கல்லா ஃபீக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். ம் மாஷா அல்லாஹ். எஸ், ஆரம்பிச்சிருவோமா? மாஷா அல்லாஹ். அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்களில் நாம் இன்னைக்கு படிக்க போகிறது இன்ஷா அல்லாஹ் அல் பசீர். அல் பசீர், அல் பசீர் என்று சொன்னால் நன்கு பார்க்கக்கூடியவன், உற்று நோக்கக்கூடியவன். அதாவது அல்லாஹு தாலாவுடைய பார்வையை விட்டு எதுவும் தப்பாது. அல்லாஹ் எல்லாத்தையும் எல்லாரையும் பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்ப அல்லாஹு தாலா நன்கு பார்ப்பவன் அப்படிங்கிறது தான் அல் பசீர் அப்படிங்கிற பெயருடைய அர்த்தம். அப்படின்னா அல்லாஹ்வுக்கு பார்வை திறன் இருக்குது, அல்லாஹு தாலா பார்க்கும் சக்தி உள்ளவன். இந்த பண்பு அல்லாஹ்விடம் இருக்குது. அல்லாஹு தாலா நன்கு பார்க்கிறான். ஆனால் இப்போ நம்ம பார்க்கறதுனோடனே நம்ம வேற எதோட கம்பேர் பண்ணவே கூடாது, ஒப்பிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹு தாலாவுடைய கண்களை நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. அல்லாஹ்வுக்கு கண்கள் உண்டுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த கண்களுடைய வடிவம் எப்படி எதுவும் நமக்கு தெரியாது. அல்லாஹு தாலா நமக்கு அதையெல்லாம் சொல்லலை. ஆனால் அல்லாஹ்வுக்கு கண்கள் உண்டு, அல்லாஹ் பார்க்க செய்கிறான் அப்படிங்கிறத நம்பிக்கை கொள்ளணும், நம்ம ஈமான் கொள்ளணும். இந்த பண்புகளை நாம் நம்பும்போது அல்லாஹு தாலாவை நாம் அவன் பார்த்து கொண்டே இருக்கிறாங்கிற அச்சத்தோடும், அதே நேரத்தில் அவனுடைய பார்வை கருணையோடும் அன்போடும் அதே நேரத்தில் நீதியோடும் அல்லாஹு தாலா கண்காணிப்பு செய்கிற நிலையிலும் அல்லாஹ்வுடைய பார்வை இருக்குது. அல்லாஹ்வுடைய அறிவு எல்லா பக்கமும் சூழ்ந்து இருக்குது, எல்லாத்தையும் அல்லாஹ் அறிகிறான், பார்க்கவும் செய்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹுவை தான் நாம் அல் பசீர் அப்படின்னு சொல்கிறோம். நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா அவங்க எழுதுறாங்க, குர்ஆனில் நாற்பதுக்கும் மேற்பட்ட வசனங்களில் இந்த பெயர் இடம்பெற்றுள்ளது. குர்ஆனுடைய நிறைய இடங்கள்ல, நாற்பதுக்கும் அதிகமான இடங்கள்ல அல்லாஹு தாலா அல் பசீர் அப்படிங்கிற இந்த பெயரை தனக்கு சொல்லியிருக்கிறான். அதாவது இந்த பண்பு, பார்க்கிற பார்வைங்கிற பண்பு தனக்கு உண்டு அப்படிங்கிறத அல்லாஹு தாலா நமக்கு சொல்லியிருக்கிறான்.
அவற்றுள் அந்த நிறைய நாற்பது வசனங்களுக்கு மேல இருக்குது. அதுல சில வசனங்கள்ல அல்லாஹு தஆலா ஏற்கனவே நாம நேற்று பார்த்த வசனம் லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர் அப்படிங்கிற பெயர் நேற்றே பார்த்தோம். அஸ்-சமீ நேற்று படிச்சோம் இல்லையா, அதோடு சேர்த்து அல் பசீருங்கிற பெயரையும் படிச்சோம். அப்போ லைஸ கமிஸ்லிஹி ஷை, அல்லாஹ்வுக்கு ஒப்பாக எதுவுமே இல்லை, அல்லாஹ்வுக்கு ஒப்பாக எதுவுமே இல்லை. அதாவது யாரோடும் எதனோடும் அல்லாஹ் ஒப்பில்லை. அல்லாஹ்வுக்கு உயர்ந்த பண்பு தகுதி இருக்குது, பண்புகள் இருக்குது. அப்போ அந்த பண்புகளோடு அல்லாஹ் இருக்கு. அதுல வஹுவ சமீ, அஸ்ஸமீங்கிற அல்லாஹ் நன்கு கேட்கக்கூடிய சக்தி உள்ளவனா இருக்கிறான். அல் பசீர் நன்கு பார்க்கின்ற சக்தி உள்ளவனாக இருக்கிறான். இந்த ரெண்டு சக்தியும் அல்லாஹ்வுடைய பண்புகள். ஓகே, இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா இதை சொல்றான். அவனுடைய படைப்புகளில் எதுவும் அவனுக்கு நிகரில்லை. அவன் தன் அடியார்கள் பேசுவதை செவியேற்கக்கூடியவன், அதாவது நன்கு கேட்கக்கூடியவன். அஸ்ஸமிய அவர்களின் செயல்களை பார்க்கக்கூடியவன். நாம என்ன செய்யறோம் எல்லாத்தையும் பார்க்கிறோம். நம்முடைய உள்ளத்தில் உள்ளதையும் அல்லாஹ் பார்க்கிறான். இது அல்லாஹ் தஆலா நாற்பத்தி ரெண்டாவது சூறால பதினோராவது ஆயத்துல சொல்றான். இன்னொரு ஆயத்து இன்னல்லாஹ கான சமீஅன் பஸீரா. இந்த ஆயத்துல பாருங்க, இதே அல்லாஹு தஆலா கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடியவங்கிறத இதுல அல்லாஹ் சொல்றான். இன்னல்லாஹ கான சமீஅன் பஸீரன் அப்படின்னு சொல்றான். அப்போ சூரா நிசா நான்காவது சூறாவுடைய ஐம்பத்தி எட்டாவது ஆயத்து. ஓகே, அவன் நீங்கள் பேசுவதை செவியேற்கக்கூடியவன், உங்களின் செயல்களை பார்க்கக்கூடியவன் அப்படின்னு அல்லாஹு தஆலா இங்க சொல்றான். அப்ப அல்லாஹு தஆலாவுடைய அந்த பெயர் அஸ்-சமீ அல் பசீர்ங்கிற பெயரை இந்த ஆயத்துல சொல்றான். அவன் பார்க்கப்படக்கூடிய அனைத்தையும் பார்க்கிறான். எது எது பார்க்கணுமோ எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டே தான் இருக்கிறான். பெரியது, சிறியது, மிகச்சிறியது என ஒவ்வொரு பொருளையும் அவன் பார்க்கிறான். எப்படிப்பட்ட பொருளா இருந்தாலும் சரி, அது பெரியதா இருந்தாதான் அல்லாஹ் பார்க்கிறான்னு அர்த்தம் இல்லை, சிறியதையும் அல்லாஹ் பார்க்கிறான். அது ரொம்ப ரொம்ப சிறியது, அதாவது நம்ம கண்ணுக்கே தெரியாதது. இப்போ நம்ம சாதாரண பார்வையில் நமக்கு தெரியாம எவ்வளோ மைக்ரோஸ்கோப்ல பார்க்கறதெல்லாம் இருக்குது, சரியா? அப்போ மைக்ரோஸ்கோப்ல நாம பார்க்குற விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் தாலா அதை பார்க்கிறான். ஏன்னா அல்லாஹ் தாலா படைச்சிருக்கிறான், அவனுடைய பார்வை எல்லாவற்றையும் சூழ்ந்து இருக்குது. அப்போ அதையும் பார்க்கிறான், பெரிய படைப்பையும் பார்க்குறான். மலையா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், கடலா இருக்கட்டும், வானமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், என்னென்ன மலை, கடல், வானம், பூமி எதுல எது நடந்தாலும் அதை அல்லாஹ் பார்க்கிறான். காரிருளில், காரிருள்னா என்ன? நல்ல கருப்பான இருட்டு, கும்மிருட்டு, அதான் காரிருள்னு சொல்லுவாங்க. அதாவது இருட்டுனா இருட்டு, கண்ணுக்கு நம்ம நம்ம பார்வைக்கு எதுவுமே தெரியாது, அப்படிப்பட்ட இருட்டு, டார்க், அவ்வளோ டார்க்கான கருப்பான இருட்டா இருந்தாலும் காரிருளில் கரும் பாறையில், கரும் பாறைன்னா என்ன தெரியுமா? கருப்பு பாறை.
சரியா? இதெல்லாம் இந்த வார்த்தையில ரொம்ப சுத்தமான தமிழா இருக்கிறனால என்ன கரும்பாறை அப்படின்னா என்ன? கருப்பா இருக்கக்கூடிய பாறை. பாருங்க, இருட்டு, அதுல ஒரு கருப்பு பாறை, ராக், ஓகே, கல்லு கருப்பா இருக்குது, அப்படிப்பட்ட பாறை. அந்த பாறையில் ஒரு கட்டெரும்பு, கட்டெரும்பு அதாவது ஒரு பிளாக்கா இருக்கிற எறும்பு. பாருங்க, இருட்டு, பாறையும் கருப்பு, அப்புறம் அதுல ஊர்ந்து போகக்கூடிய ஒரு எறும்பு, அதுவும் கருப்பு. சரியா? ஊர்ந்து செல்வதையும் அவன் பார்க்கிறான். அல்லாஹ் தாலாவுக்கு வெளிச்சம் இருந்தாதான் பார்க்க முடியும்னு அவசியம் இல்லை. அல்லாஹ்வுக்கு எல்லாத்தையும் எந்த நிலையில இருந்தாலும் பார்க்க முடியும். ஆனா நம்ம கண்களுக்கெல்லாம் அப்படி இல்லை. நாம வெளிச்சமா இருந்தாதான் பார்க்க முடியும். ஆஹ் நம்ம கண்ணுக்கு பிரச்சனையெல்லாம் உண்டு. அல்லாஹ்வுடைய கண்ணை நம்ம எதுக்குமே கம்பேரே பண்ண முடியாது, கற்பனையே பண்ணக்கூடாது இல்லையா? அல்லாஹ்வுடைய கண்கள் எப்படி இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது. சரியா? அல்லாஹ்வுக்கு அவனுடைய உயர்வுக்கும் அவனுடைய பண்புக்கும் மகிமைக்கும் ஏற்ற மாதிரி ரொம்ப உயர்ந்த பண்போடு அல்லாஹ் தஆலாவுக்கு அந்த கண்களோடு இருக்கிறான், பார்க்கிறான். அப்போ அவனுடைய பார்வையில ஒரு கரு நல்ல கும் இருட்டுல வெறும் எதுவுமே இல்லாம கருப்பா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கருப்பு பாறையில ஒரு கருப்பு எறும்பு, ஒரு கட்டெரும்பு அது ஊர்ந்து செல்றாலும் அதையும் அல்லாஹ் பார்க்கிறான். அது ந- அது எந்த திசையில எந்த டைரக்ஷன்ல ஊர்ந்து போய்கிட்டு இருக்குது, எங்கே வந்து நிக்குது, எங்கே நகருது, எந்த இடத்துல போய் அது வந்து தனக்கு இரை என்ன வேணுமோ அதை தேடிக்கிட்டு இருக்குது, அதை அல்லாஹ் பார்க்கறான். அல்லாஹ் அதை பார்க்கறான்ல, அதனுடைய அதுக்கான இரை, அதுக்கு என்ன சாப்பிட தேவைங்கிறத அல்லாஹ் கொடுக்குறான், ரிசுக்களிக்கிறான், ராசிக். பாருங்க, அல்லாஹ்வுடைய இந்த பண்புகளை நினைச்சு பார்த்தா தெரியும். அல்லாஹ் அஸ்ஸமி, அல் பசீர், அர் ரஸாக், அர் ராசிக், அல்லாஹ் தஆலா எல்லா படைப்புகளுக்கும் வாழ்வாதாரம் வழங்குறான். அது செய்யறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஏழு வானங்களுக்கு மேலுள்ளவற்றை அவன் பார்ப்பதைப் போலவே ஏழு பூமிக்கு கீழ் உள்ளவற்றையும் அவன் பார்க்கிறான். இப்போ அல்லாஹ் பார்க்கறான்னா மேல அல்லாஹ் இருக்கிறான், உயர்ந்திருக்கிறான். அவன் ஏழு வானங்கள்ல இருக்கிறதையும் அதுக்கு மேல இருக்கிறதையும் மட்டும்தான் பார்க்கிறான்னு நினைக்கக்கூடாது. அல்லாஹ் பூமியையும் பார்க்கிறான், பூமிக்கு அடியிலையும் பார்க்கிறான். இந்த ஒரு பூமி இல்லை, இன்னும் ஆறு பூமி இருக்குது கீழேயே. சரியா? இப்ப நம்ம இருக்கிறது ஏழாவது பூமி. இது கீழே ஆறு, அஞ்சு, ம் நாலு, மூணு, ரெண்டு, இப்படி அப்படியே அடுக்கடுக்கா கீழே பூமிகள் இருக்குது. நாம பார்க்குற பூமி மட்டும் இல்லை, இன்னும் வேற பூமிகளை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இந்த எல்லா பூமிகளையும் பார்க்கிறான். அப்ப அந்த பூமிகளுக்கு கீழே நடக்கிறதையும் பார்க்கிறான். அப்ப மேலே நடக்கிறதையும் அல்லாஹ் பார்ப்பான், கீழே நடக்கிறதையும் பார்ப்பானா? நினைச்சு பாருங்க. இப்ப நாம இருக்கிறோம், நம்ம அல்லாஹ் கவனிக்காம இருப்பானா? அவருடைய பார்வை விட்டு நம்ம தப்பிக்க முடியுமா? நம்ம எங்க இருந்தாலும் சரி, நாம ரூம்ல இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, இருட்டுல இருந்தாலும் சரி, வெளிச்சத்துல இருந்தாலும் சரி, என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்மை பார்க்கிறான். ஏன்னா அவன் தான் நம்மை படைச்சவன், ரப்புல் ஆலமீன். எல்லாத்தையும் பார்க்கிறவன் நம்மை பார்க்க முடியாதா? நம்ம செய்யறதை ஏதாவது நம்ம மறைக்க முடியுமா அவன்கிட்ட? நம்ம யாருக்கு தெரியாம நம்ம ஒன்றை தப்பு செய்திட முடியுமா? அல்லாஹ்வுக்கு தெரியாம செய்ய முடியாது. மற்றவங்க யாருக்காக மற்றவங்கள்ட்ட மறைக்கலாம், ஆனா அல்லாஹ் நிச்சயமா பார்க்கறாங்கிறது பயம் நமக்கு இருக்கணும்.
பாருங்க, கண் சிமிட்டல்களையும் பார்வைகளின் மோசடியையும் அவன் பார்க்கிறான். அல்லாஹ் தாலா நம்முடைய கண்கள் சிமிட்டு, நாம சிமிட்டி சிமிட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய சிமிட்டல் எத்தனை தடவை சிமிட்டுது, அதே மாதிரி எப்ப சிமிட்டுது, சிமிட்டுற நேரத்திலையும் அல்லாஹ் பார்க்குறான். பிளிங்க் பண்றப்ப பிளிங்க் பண்றப்ப அல்லாஹ் பார்க்குறான். அல்லாஹ்வுடைய பார்வை விட்டு நம்ம பிளிங்க் பண்ண முடியாது. அதே மாதிரி கண் சிமிட்டலையும் பார்க்குறான். நம்முடைய பார்வை இப்படி ஓரக்கண்ணில் ஒருத்தர் இப்படி பார்க்குற மாதிரி பார்த்தோன்னு வைங்களேன், அப்பயும் அல்லாஹ் பார்த்துருவான். யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம இப்படி ஓரமாக பார்த்தது, அப்படி ஓரக்கண்ணில் இப்படின்னு பார்த்தது, அப்படியே கண்ணை மட்டும் இப்படின்னு பார்த்தது, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் பார்ப்பான். அப்போது எல்லாத்தையும் நுட்பமாக ரொம்ப மைனூட்டா அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். அப்படின்னா பாருங்க, நம்ம கண்ணால கூட ஒருத்தரை பத்தி சிலர் என்ன செய்வாங்க, சிலரை கேவலமா இப்படிம்பாங்க அப்படிம்பாங்க, அப்படி கண்ணில் இப்படி க கண் ஜாடை காட்டுவாங்க. அது கேவலப்படுத்துறதுக்காக சிலர் செய்வாங்கன்னு வைங்களேன். எல்லா எல்லாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. வேற சில நேரத்துல ஒரு விஷயத்தை கவனிங்கன்னு சொல்றதுக்காக கூட கவனிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண்ணால பேசினால் கண்களுடைய சிமிட்டலையும் கண்கள் என்ன அசையுது எல்லாத்தையும் அல்லாஹ் பார்க்குறான். சுப்ஹான் அல்லாஹ். இந்த மகத்தான பண்பை அறிந்து கொண்ட அடியான் பணிவை மேற்கொள்கிறான். எந்த ஸ்லேவ், அதான் அல்லாஹ்வுடைய அடிமையா இருக்கிற நாம தான், எந்த அடியானா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ஸ்லேவா இருக்கிற நாம எப்ப இந்த அறிவு அல்லாஹ்வை பற்றி அவனுடைய இந்த பண்பு, அவன் நன்கு பார்க்கக்கூடியவங்க அல் பசீருங்கிற பண்பை மனசுல உறுதியா நம்பிக்கை கொள்றாங்களோ அவங்க தான் இதை அறிஞ்சுக்கிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க எப்பவுமே அல்லாஹ்வுக்கு முன்னாடி பணிவா இருக்க விரும்புவாங்க. ஏன்னா அல்லாஹ் பார்க்கறான், அல்லாஹ் என்னை பார்க்கறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் அல் பசீராச்சே அப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு ரொம்ப பணிவை மேற்கொள்வாங்க. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் அப்படி ஆக்கணும். தான் எப்போதும் கண்காணிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து வணக்க வழிபாட்டில் ஈடுபடுகிறார். அப்படி இந்த மாதிரி பண்புகளை நம்ம மனசுல ஈமான் கொண்டு உறுதியா நம்பினோம்னா அல்லாஹ்வுடைய பார்வையில இருக்கிறோம், அல்லாஹ் நம்ம கண்காணிக்கிறான், பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய இஹ்லாஸ் கூடும். இஹ்லாஸ்னா என்ன? மனசுல தூய்மை கூடும். அல்லாஹுக்காகத்தான் அமல் செய்வோம். ஒரு இபாதத்து செய்தாலும் அந்த இபாதத்துல நம்ம அல்லாஹ் பார்க்கிறாங்கிற எண்ணத்தோடு இபாதத் செய்வோம். இன்னைக்கு ஏன் நம்முடைய இபாதத்துல மன ஒருமை வரல? அதாவது மனசெல்லாம் நம்ம இபாதத்துக்குள்ள இல்லாம பறந்துகிட்டு என்னென்னவோ ஞாபகங்கள் எதை ஏதோ நினைச்சுக்கிட்டு பல நேரத்துல தொழுகையில ஈடுபாடு இல்லாம, பல நேரத்துல வெளியில தொழுகைக்கு வெளியே இருந்தா கூட அல்லாஹ் பார்க்கிறாங்கிற எண்ணத்தோடு இல்லாம எதை எதையோ ஹராமான விஷயங்களை செய்துக்கிட்டு, வெக்கப்பட வேண்டிய சில விஷயங்களை செய்துக்கிட்டு, பாவமான விஷயங்களை செய்துக்கிட்டு அதை பத்தி கவலையே இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அல் பசீருங்கிற இந்த நம்பிக்கை இருக்குல்ல, இது நம்முடைய உள்ளத்துல ஆழமா இல்லைன்னு அர்த்தம். இதை நம்ம மறந்துடுறோம். அதான் அல்லாஹ்வுடைய திக்ருங்கிற மறந்துடுது. திக்ருன்னா அல்லாஹ் ஞாபகப்படுத்திக்கிறது, அல்லாஹ்வுடைய பண்புகளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் நமக்கு. அப்போ இதை மறக்கவே கூடாது. அப்போ அல்லாஹ் பண் அல்லாஹ்வுடைய இந்த பண்பு அல் பசீர், அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கிற அந்த பண்பு மனசுல ஆழமா கொண்டுட்டோம்னா நம்ம யாரு கண்காணிக்காவிட்டாலும் யாரு நம்மை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்க்கறான்னு நாம ஒரு விஷயத்தை கரெக்டா சிரிப்போம். ஒன்று செய்யக்கூடாதுன்னா செய்ய மாட்டோம், யாரு பார்க்காவிட்டாலும் செய்ய மாட்டோம்.
பாருங்க, நோன்பு வச்சிருக்கிற நேரத்துல யாரும் பார்க்காத நேரமா இருந்தாலும் நாம சாப்பிட்றோமா, குடிக்கிறோமா? தனியா இருந்தா கூட, யாருக்கும் தெரியாதுன்னா கூட நம்ம நோன்பு வச்சிருக்கிறோம், அல்லாஹ்வுக்காக நோன்பு வச்சிருக்கிறோம்னா நம்ம எதுவும் எவ்வளோ டேஸ்டானது இருந்தாலும் எடுத்து சாப்பிட மாட்டோம். மறதியில எப்பயாவது சாப்பிட்றது வேற, அது அல்லாஹ் மன்னிச்சிருவான். நாமளா சட்டு மறந்துட்டோம், சில தண்ணி எடுத்து குடிச்சிருவோம், ஏதாவது சாப்பிட்ருவோம் அப்படின்னா அது அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனா நாம வேண்டும்னே செய்வோமா? செய்ய மாட்டோம். ஏன்னா அல்லாஹ் பார்க்கறாங்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல ஆழமா இருக்கனால தான் நம்ம அந்த நேரத்துல, அந்த இபாதத்துடைய நேரத்துல, அல்லாஹ் வணங்குற அந்த நோன்பு காலத்துல நாம ஒரு காலம் யாரும் பார்க்காவிட்டாலும் நம்ம எதையும் எடுத்து சாப்பிட்றதில்லை. ஏன்னா யாருக்கு தெரியாம போவதானே போகுது. நம்ம சாப்பிட்டாலும் யாருக்கு தெரியாவிட்டாலும் அல்லாஹ் பார்க்கறாங்கிறக்காக தானே சாப்பிடாம இருக்கிறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த இதே மாதிரி தான் நம்ம வேற நேரத்துல கூட அல்லாஹ் பார்க்கறாங்கிற எண்ணத்தோட நம்ம தப்புகளை செய்யக்கூடாது. நோன்பு டைம்ல சாப்பிட்றது தப்பு, அதை நம்ம செய்யறது இல்லை, ஏன்னா அல்லாஹ் பார்க்கறான்னு. அதே மாதிரி தான் மற்ற நேரத்துலையும் செய்யக்கூடாது. சரியா? பாருங்க, பாவங்களை விட்டும் தவிர்ந்திருக்கிறான் ஒரு அடியான். எதுக்கு பாவத்தை விட்டு தவிர்ந்திருக்கான்னா இந்த நம்பிக்கைனாலதான். அல்லாஹ் பார்க்கறாங்கிற எண்ணம் இருந்தா பாவத்தை செய்ய மாட்டான். அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையில பாவத்தை விட்டு தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம அல்லாஹ்வுடைய பண்பை, சிஃபத்தை, இந்த பெயரை அல்லாஹ் பார்க்கிறான் அப்படிங்கிற இந்த பண்பை ஞாபகத்துல அதிகமா கொள்ளணும். எவ்வளோக்கு எவ்வளோ அல்லாஹ் பார்க்கிறாங்கிற ஞாபகத்தை அதிகமாக்கிக்கிறோமோ, அல்லாஹ் மேல் மொஹப்பத், அவன் மேல் நேசத்தை அதிகப்படுத்திக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை மாறும். அல்லாஹ்வுக்கு முன்னாடி பாவம் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் நமக்கு வரும். புரியுதா? இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா கூறுகிறார். இமாம் இப்னு ரஜப்ங்கிறவங்க ஒரு பெரிய இமாம். அவங்க வந்து இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹியுடைய மாணவர். இமாம் இப்னு தைமியாவும் பெரிய இமாம். சரியா? அவங்க ஹிஜ்ரி எழுநூத்தி முப்பத்தாறுல பிறந்தவங்க. சரி, எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வாழ்ந்தாங்க. பக்தாதுல இருந்தாங்க, பக்தாதுல. சரியா? டமஸ்கஸ்ல தான் மௌத்தானாங்க. அவங்க நிறைய கித்தாபுகள் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு புத்தகத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாருமற்ற ஓரிரவில், யாருமே இல்லாத ஒரு ராத்திரி நேரம், சரியா, ஒரு ராத்திரியில ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன் இச்சைக்கு இணங்குமாறு தூண்டினான். ஒரு கெட்ட எண்ணத்தோட ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை பக்கம் போனா அவள் மறுத்து விட்டாள். ஆனா அந்த பொம்பளை அல்லாஹ்வுக்கு பயந்துருந்தா மறுத்துட்டான். சரியா? இந்த நட்சத்திரங்களை தவிர நம்மை யாரும் பார்க்கவில்லையே என்றான். அப்போ இந்த ஆம்பளை கெட்ட எண்ணத்தோடு இருக்கிறவன் அவன் என்ன சொன்னான், யாரும் இல்லை, இருட்டா இருக்குது, மேல வானத்துல நட்சத்திரங்கள் தான் இருக்குது, அந்த நட்சத்திரங்கள் தானே நம்மை பார்த்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு பக்கத்துல தப்பான எண்ணத்தோடு போனான் இல்லையா, அவன் சொல்றானா, இப்படி சொல்றான், ஆ யாரும் இல்லை, நட்சத்திரம் வானத்துல நட்சத்திரம் தான் இவ்வளோ இருக்குது, அது நட்சத்திரம் மீ கண்ணு மின் மின்னி மினி மினி பார்த்துக்கிட்டு இருக்குது, வேற ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொன்னா, இவற்றையெல்லாம் படைத்தவன் எங்கே இருக்கிறான், அவன் நம்மை பார்க்கவில்லையா என்று கேட்டாள். உடனே அந்த பெண்ணு சொன்னா, இல்லை இல்லை, இந்த நட்சத்திரங்கள்லாம் படைச்சவன் எங்க இருக்கிறான்? அந்த நட்சத்திரங்களுக்கும் மேல, ஏழு வானங்களுக்கு மேல. சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் பார்க்கிறானே, அவன் எங்க போயிட்டான்? அவன் பார்க்காமலாம் இல்லையே, அவன் நம்மை பார்க்கத்தானே செய்யறான் அப்படின்னு அந்த பெண் சொன்னாங்களாம். அப்போ என்னன்னா, அல்லாஹ்வுக்கு பயந்து தப்பான காரியம், ஹராமான காரியம் பண்ணக்கூடாதுன்னு அவங்க விலகிட்டாங்க. அப்போ இமாம் இப்னு ரஜப் சொல்றாங்க, இதுதான் ஈமான். அதாவது ஒருத்தர் தப்பு செய்யறப்ப நம்ம யாரும் பார்க்கல நினைச்சிட்டு தப்பு செய்யக்கூடாது, சரியா? ஆனா யாரும் பார்க்காவிட்டா அல்லாஹ் பார்க்கிறான் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எப்போ வரும்னு கேட்டா, அல்லாஹ்வோட இந்த பண்பு, எந்த பண்பு? அல் பசீர் அப்படிங்கிற இந்த பண்பை நம்முடைய வாழ்க்கையில அதிகமா ஞாபகத்துக்கு கொண்டு வரணும், எப்பவும் மறக்கவே கூடாது. அப்ப அதனால தான் அல்லாஹ்வுடைய பண்புகளை, பெயர்களை நம்ம அறியணும். அதனால தான் அல்லாஹ்வுடைய அல் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை சும்மா மனப்பாடம் பண்ணிட்டா போதாது. பாருங்க, அல் பசீருங்கிற பேரு உங்களுக்கு எவ்வளோ நாள் தெரிஞ்சுதான் இருந்திருக்கும், நிறைய பேர் மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. ஆனா அல் பசீர்னு ஏன் சொல்றோம்? அல்லாஹ் நன்கு பார்க்கக்கூடிய நம்புறோம்னா அது நம்முடைய லைஃப்ல எப்படி வெளிப்படணும், நம்முடைய வாழ்க்கையில அதை நம்ம எப்படி செயல்படுத்தணும், அல்லாஹ்வுடைய அந்த பெயருடைய அறிவை நம்முடைய வாழ்க்கையில எப்படி அமலா மாத்தணும், அது எல்மு. எது எல்மு? அல்லாஹ்வுடைய பெயர்ல அல் பசீருங்கிறது எல்மு, அதுக்கு அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறது எல்மு, அதாவது பார்க்கக்கூடியவன்கிற பண்பு அல்லாஹ்வுக்கு உண்டுன்னு தெரிஞ்சுக்கிறது எல்மு. ஆனா அந்த எல்மை நம்ம நல்லா இந்த மாதிரி உலமாக்களுடைய இதை படிச்சு உணர்ந்தாதான் நமக்கு தெரியும், ஓ நம்முடைய லைஃப்ல இப்படி இந்த பண்பை வந்து நம்முடைய எல்மை அமலாக மாத்தணும் அப்படின்னு தெரியும். ஓகே, அதனால நம்ம சாதாரணமா தௌஹீதை படிக்கணும். இது தௌஹீதுடைய அறிவு. அப்போ அல்லாஹ்வை பற்றி இந்த அறிவை வளர்க்க வளர்க்க தான் தௌஹீதுடைய அழி அறிவு வளர்ந்து நம்முடைய வாழ்க்கை மாறும். அதனால தான் அல்லாஹ்வை பற்றி இல்மு தான் எல்லா இல்மை விட, எல்லா அறிவை விட ரொம்ப பெரிய அறிவு, ரொம்ப சிறந்த அறிவு, அதை விட உயர்ந்த அறிவு வேறு எதுவுமே இல்லை. அதனால அல்லாஹ்வை பற்றி அதிகம் படிக்கணும், இல்மை வளர்த்துக்கணும் அப்படின்னு நம்ம அதிகம் முயற்சி பண்ணணும். அதனால நம்முடைய உலமாக்கள், அஹ்லு சுன்னா salafi உலமாக்கள், அவங்க வந்து தௌஹீதை ஆழமா, தௌஹீதையே முழுக்க முழுக்க பேசுவாங்க. எந்த விஷயம் பேசினா அதுல தௌஹீதை கொண்டு வருவாங்க, அல்லாஹ்வை பற்றி அறிவை கொண்டு வருவாங்க. அல்லாஹ்வை பற்றி இதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சேர்த்து தான் இதை சொல்லுவாங்க. கல் வியாபாரமா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் தௌஹீதுடைய அறிவோடு சேர்த்து தான் அதை சொல்லி கொடுப்பாங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம இந்த அல்லாஹ்வுடைய இந்த மகத்தான பெயரை ஒன்று, அல்லாஹ்வுடைய இந்த சிஃபத்தை படிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் நாளை இன்ஷா அல்லாஹ் அல் அலீம் அப்படிங்கிற பெயரை பற்றி படிப்போம். அல் அலீம், நன்கு அறிந்தவன் அப்படிங்கிற பெயரை படிப்போம். ஓகே, பாரக்கல்லா ஃபீக்கும். முஃப்லிஹா, முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ், அபூபக்கர் சித்திக், பாரக்கல்லா ஃபீக்கும். பாரக்கல்லா. எப்படி இருக்கீங்க? ஜசீரா, முஹம்மது சுலைமான், ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். சாலிஹா, வஸைத், வஸைனுல் ஆபிதீன், பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். ஜைனுல் ஆபிதீன், அல்ஹம்துலில்லாஹ். அபு முஆவியா, ஓகே, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லா ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.